Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை போன்றவை எல்லாம் எப்படி இருக்குங்கிற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். அதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் தேடி நமது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கும் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 18ஆம் தேதிங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 5ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசி அதிபதி இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. புதன் சுக்கிரன் சேர்க்கை 7ஆம் இடத்துல இருப்பது நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு செல்வ நிலை உயரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வருமானம் ஈட்டக்கூடிய வகையில நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு செல்வ நிலை உயரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்றைய தினம் பொன்னான ஒரு நாள். நீங்கள் விரும்பிய கம்பெனியில விரும்பிய ஜாப்ல செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிடித்தபடி வேலை உங்களுக்கு அமையும். மேலும் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி வேலை மாற்றம் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்கள் வந்து உங்க வேலையை வந்து மிகச்சிறப்பான வகையில் மாற்றிக்கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இருக்கிற வேலையை நீங்க வைத்துக்கொண்டே வந்து பர்மிஷன் போடுறதோ அல்லது லீவு போடுறதோ ஏற்படுத்திக் கொண்டு புதிய வேலைக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஸ்மூத்தாக உங்க வேலையில் வந்து நீங்க இன்டர்சேஞ்ச் பண்ணிக்க முடியுங்க. வேலை மாற்றம் செய்து கொள்ள முடியும். இப்பொழுது குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. உங்க குடும்பத்தில் இப்ப சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான நேரம் வந்திருக்குங்க. அதனால நீங்கள் உங்களுக்காகவோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமணம் அல்லது இதர சுபகாரிய ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்குங்க. போத குறைக்கும் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்க பிள்ளைகள் வந்து உங்க குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்வதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான பெருமையான தருணங்களாக அது அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். குடும்ப அமைதி சிறப்பாக இருக்கும். நல்ல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. ஏன்னா நீங்க என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்க ஆசைப்பட்ட காலேஜில் ஆசைப்பட்ட படிப்பை படிக்கக்கூடிய மேற்படிப்புக்கான அட்மிஷன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்களுக்கு பிடித்தமானபடி பெரும்பாலான விஷயங்கள் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
நீங்கள் தொலைதூரத்திலிருந்து சில அனுகூலமான செய்திகளும் இன்றைய தினம் கிடைக்கப் பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. புதுசாக அசையா சொத்துக்கள், குறிப்பாக இடம் வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி முயற்சியில நீங்கள் வந்து வாலண்டியராக அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அசையா சொத்துக்கள் சேர்க்கை குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு மனதில் அதிகரித்து காணப்படுகிறது. உங்க எதிர்காலம் குறித்த சிந்தனைகளும் ரொம்ப ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உருவாகுங்க நண்பர்களே. உங்களது ஃபியூச்சருக்காக என்னென்ன பண்ணணுங்கிற பிளானிங் வந்து நீங்க ஏற்படுத்திக் கொள்வீங்க. குழந்தைகள் சம்பந்தமான செயல்பாடுகளை நீங்க ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி வண்டி வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உடம்புல ஒரு விதமான டயர்டு அசதிகள் ஏற்படலாம். இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்றாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகளை நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியுங்க. சக ஊழியர்கள் கூட பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வியாபாரத்துல எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்க கடந்து வெற்றிகளை மாற்றிக்கொள்ள முடியும். வியாபார ரீதியாக போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. மேலும் உங்க திறமைகள் மற்றும் உங்க சிறப்பான நல்ல அங்கீகாரம் செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கிறதுனால உங்க காரியத்தை பற்றி மற்றவங்க உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலோடான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் ரொமான்டிக்கான மூவுகளுக்கு சிறந்த பலன்கள் இன்னைக்கு கிடைக்காமல் போகலாங்க. அதனால இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில எந்த விதமான டிஸ்கஷன் நீங்க பெரிய அளவில் பண்ணிக்காதீங்க. இன்றைய தினம் முக்கியமான பேச்சுவார்த்தைகள் காதல் வாழ்க்கை நடத்துவதற்கு உகந்த நாள் அல்ல. அதனால அதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. மேலும் உங்க ரகசியங்கள், அந்தரங்கமான சில விஷயங்கள், உங்க ரகசியமான தகவல்கள் எதையுமே வந்து வெளியே நீங்க சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களது ரகசியங்களை கசிய விடக்கூடாது. இன்றைய தினம் தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் விசேஷமாக உங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நடக்கும் போதும் படிக்கட்டில் ஏறி இறங்கும் போதும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய மது, பீடி போன்ற பொருட்களை உபயோகப்படுத்தக்கூடிய நபர்கள் அருகில நீ நிற்காம இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் மனதிற்கு பிடித்தமான சில வேலைகளை செய்து முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை செய்ய முடியாமல் போகலாம். தகவல் பரிமாற்றத்தை ரொம்ப சரியாக மேற்கொள்ள வேண்டுங்க. இல்லைன்னா உங்களுக்கு சின்ன சின்ன தொல்லைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுடைய வேலையினுடைய தரத்தை வந்து உயர்த்தி கொள்ளணும் அப்படின்னா உங்கள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு எந்த வேலையை நீங்கள் ஆரம்பித்தாலும் அதோட ரிசல்ட் என்னவா இருக்கணுங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்கிறது இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் என்றாலும் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா சின்ன சின்ன கருத்து பரிமாற்ற தொல்லைகள் ஏற்படலாம். உங்கள் கருத்து பரிமாற்றங்களை மேற்கொள்ளும் போது நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசி இன்றைய தினம் நீங்கள் வந்து தேவையில்லாத பதற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அவ்வளவு சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகள் உங்கள் வாழ்க்கை துணையோட கிடைக்காமல் போனாலும் நீங்கள் இன்றைய தினம் பொறுமை காத்து இன்றைய தினத்தை வந்து நீங்கள் எதிர்காலத்துக்காக உழைக்கிறது ரொம்ப முக்கியங்க. எனவே உங்கள் குடும்ப வாழ்க்கை அழகாக மாறுவதற்கு நீங்கள் பொறுமை நிதானத்தை கடைபிடிங்கள். இன்றைய தினம் அழகான ஒரு நாள். உங்களுக்கு தன வரவுகள் வந்து சேரும். உங்களுடைய செல்வ நிலை உயரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதை சிறப்பாக என்ஜாய் பண்ணுங்க. நல்ல ஜாப்ல செட்டில் ஆக முடியும். நல்ல பண வரவுகளும் பெருகும். எனவே அற்புதமான ஒரு நாள். கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தின சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரே கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் ஃபியூச்சர் குறித்த நிறைய ஐடியாக்கள் உருவாகுங்க. அது தவிர குழந்தைகளுடைய செயல்பாடுகளிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதன் மூலமாக உங்களுக்கு சிந்தனை வளத்தின் மூலமாக நல்ல சிறப்பு பெறக்கூடிய நல்ல யோகத்தை பெறுவீங்க. எதிர்காலத்தை செக்யூர் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். நிறைய பிளான் பண்ணுங்க. சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஒரு விதமான டயர்னஸ் உடலில் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. வண்டி வாகனங்களை பயணங்கள் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சோர்வு குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால திட்டமிட்ட செயலாற்றங்கள் வெற்றிகள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக எந்த விதமான போட்டியிலும் நீங்கள் சிறப்பாக கடந்து வெற்றிகளை பெறுவீங்க. மேலும் உங்கள் வேலையின் தரத்தை பார்த்து நீங்கள் அதிகமான அங்கீகாரத்தை பெற்று பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகளை கொஞ்சம் நீங்கள் கூட வேலை செய்கிறவங்க கூட விட்டு கொடுத்து போங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். வெற்றிகரமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.